அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அரையாண்டு தேர்வை ரொம்ப கிட்ட நெருங்கிட்டோம். அரையாண்டு தேர்வுக்கான Preparation Series இது. இன்னைக்கு Day 17, top 15 கொஷின்ஸை பார்க்க போகிறோம். கொஷின் நம்பர் 1, வறுத்தல் மற்றும் காற்றில்லா சூழலில் வறுத்தல் வேறுபடுத்துக. கொஷின் நம்பர் 2, எரிக்கப்பட்ட படிகாரம் என்றால் என்ன? கொஷின் நம்பர் 3, ஆஸ்வால்டு முறையினை விவரி. கொஷின் நம்பர் 4, இடைநிலை உலோகங்கள் ஏன் அதிக உருகுநிலையை கொண்டுள்ளன? கொஷின் நம்பர் 5, அணைவு வேதியியல் பாடத்திலிருந்து IUPAC பெயர் எதுக்கு வேணால் எழுத சொல்லலாம். முக்கியமாக புக் பேக்கில் இருக்கிறதையும் தன்மதிப்பீடு வினாவில் இருக்கிறதையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கொஷின் நம்பர் 6, மூலக்கூறு படிகங்கள் என்றால் என்ன? அதன் வகைகள் யாவை? எடுத்துக்காட்டு தருக. கொஷின் நம்பர் 7, அரினியஸ் சமன்பாட்டினை கூறி அதிலுள்ள உறுப்புகளை விளக்குக. கொஷின் நம்பர் 8, pH மற்றும் பிஓஹெச்சிற்கு இடையே உள்ள தொடர்பினை வருவி. கொஷின் நம்பர் 9, கோல்ராஷ் விதியை கூறு. கொஷின் நம்பர் 10, ஃப்ரெண்ட்லிச் சமவெப்ப கோடுகள் என்றால் என்ன? அவற்றின் வரம்புகள் யாவை? கொஷின் நம்பர் 11, ஃபீனால் C6H5N2Cl மற்றும் அடர் H2SO4 மற்றும் அடர் HNO3உடன் வினை புரியும் வினைகளுக்கான சமன்பாடுகள். கொஷின் நம்பர் 12 பார்த்தீங்கன்னா மூணுமே ஒடுக்க வினைகள். கிளிமன்சன் ஒடுக்கம், வுல்ஃப் கிஷ்னர் ஒடுக்கம், ரோசன்முன் ஒடுக்கம். கொஷின் நம்பர் 13, நெஃப் கார்பனைல் தொகுப்பு, மெண்டியஸ் வினை, காம்பர்க் வினை. கொஷின் நம்பர் 14, பெப்டைட் பிணைப்பு பற்றி குறிப்பு வரைக. 15வது கொஷின், யூரியா ஃபார்மால்டிஹைடு பலபடி தயாரித்தல் மற்றும் பயன்கள்.